வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் நல்லா சாஃப்டாக பூ போல் இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இடியாப்பம் பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாத்திரத்துலேயே செஞ்சிடலாம். அரிசி ஊற வைக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த இடியாப்பம் பார்த்திங்கன்னா ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டாக பூ போல் நல்லா நூல் நூலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம சாதம் வடிக்கிற அரிசி தான். இந்த அரிசியை 2-3 முறை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரிசி இந்த மாதிரி 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா நமக்கு சாஃப்டாக நல்லா அரைப்படும். அதுக்காக தான். இப்போ இந்த ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். நீங்கள் சின்ன ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் 2 முறையாக போட்டுக்கோங்க. நான் பெரிய ஜாரில் ஒரேடியாக போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த அரைச்ச மாவில் அரைப்படாத குருணை ஏதாவது இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு இந்த மாவை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அலசி இதில் ஊற்றுனோம்னா இதில் மேலே இருக்கிற மாவு எல்லாமே கீழே இறங்கிடும். அப்படி இல்லாட்டினா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலும் மாவெல்லாம் கீழே இறங்கிடும். இப்போ இது தேவையில்லை நமக்கு. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அடுத்து அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா இன்னும் கேஸ் ஆன் பண்ணல, ஆஃபில் தான் இருக்குது. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். முதலையே அடுப்பு ஆன் பண்ணிட்டீங்கன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது அடுப்பு ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி அந்த கடாயில் ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். மாவு நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும், கையில் ஒட்டக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம மாற்றி வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த சூட்லேயே இது அப்படியே இருக்கட்டும். இந்த கேப்லேயே நான் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். தேங்காய் பாலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாரத்துக்கு 2 முறையாவது எடுத்துக்கணும்னு எல்லா டாக்டரும் சொல்கிறத நம்ம கேட்குறோம். அதனால் இடியாப்பம் ஆப்பம்லாம் செய்யும்போது கட்டாயம் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் மாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா தண்ணி தொட்டு நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இடியாப்பம் புழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இடியாப்பம் குழலில் போடுற அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கிட்டு மீதி மாவை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் காயாமல் இருக்கும். இல்லாட்டினா மேல் மாவு காய ஆரம்பிக்கும். இப்போ இடியாப்பம் அச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஏற்கனவே எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு புழிய ஆரம்பிச்சிடலாம்.
நான் இடியாப்ப குழல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் முறுக்கு குழலில் கூட இந்த மாதிரி ஒரு மெலிசாக ஓட்டை உள்ள அச்சு வரும், அதில் கூட போட்டு புழிஞ்சிக்கலாம். இடியாப்பம் புழியறதுக்கு நல்லா ஈஸியாகவே வரும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இடியாப்பமும் நல்லா நைஸாக பூ போல் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற இடியாப்பம் மாதிரியே இருக்கும். இந்த புழுங்கலரிசி இடியாப்பம் ஒரு முறை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு தட்டில் புழிஞ்சு எடுத்துட்டேன். எல்லாத்துலேயுமே புழிஞ்சிட்டு காமிக்கிறேன். நான் புழிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா தட்டு இட்லி பிளேட்டில் தான் நான் புழிஞ்சிருக்கிறேன். எத்தனை இடியாப்ப குழல் வாங்கினாலும் இந்த மாதிரி சைடில் கொஞ்சம் மாவு வர ஆரம்பிக்குது. எங்கே நல்ல இடியாப்ப குழல் கிடைக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா கட்டாயம் சொல்லுங்கள். இப்போ 5 பிளேட்லையுமே இடியாப்பம் புழிஞ்சு ரெடியாக வச்சுட்டேன். இப்போ ஸ்டாண்டில் இதை அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணியும் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த இடியாப்ப ஸ்டாண்டை எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த இடியாப்பம் சீக்கிரமாகவே வெந்துடும். 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இடியாப்பம் சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ வெளியில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாப்பாட்டு அரிசியில் இடியாப்பம் ஒரு முறை செஞ்சிங்கன்னா நீங்கள் எப்போ இடியாப்பம் செஞ்சாலும் இந்த அரிசியில் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பிச்சு எடுக்கும் போதே சூப்பராக நூல் நூலாக வரும் இடியாப்பம். சாப்பாட்டு அரிசியை வச்சு சூப்பரான ஒரு இடியாப்பம் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த இடியாப்பம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.